வணக்கம். V S ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் துலாம் ராசி சனி பகவான் வக்ரம் பெறுவதால் துலாம் ராசிக்காரர்களுக்கு நற்பலன்கள் நடக்குமா அல்லது கெடுபலன்கள் என்பது நடக்குமா என்பதை சிறு விளக்கமாக பார்ப்பதுதான் இந்த பதிவு. சனி பகவான் வருகின்ற இரண்டாம் தேதி ஏழாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழில் ஆனி மாதம் பதினெட்டாம் தேதி பகல் மூன்று மணி பனிரெண்டு நிமிடங்களுக்கு வக்ரகதியில் இருப்பார். வக்ரகதி பெறுவார். வக்ர நிவர்த்தி என்பது கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி இதே மூன்று மணி பனிரெண்டு நிமிடங்களுக்கு வக்ர நிவர்த்தி பெறுவார். கிட்டத்தட்ட ஐந்து மாதம். வக்ரம் என்பது சனி பகவான் எந்த ராசியில் அமர்ந்து கொண்டு இருக்கிறாரோ அந்த ராசிக்கு ஐந்தாம் ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சனி பகவான் வக்ரம் பெறுவார். வக்ரம் என்பது பின்னோக்கி செல்வது, பின்னோக்கி சுற்றுவது, சுழல்வதுன்னு நாம் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். பாவ கிரகங்கள் வக்ரம் பெறும்போது சுபத்தன்மை வாழ்ந்து நற்பலன்களை தரும் என்பது ஜோதிட விதி. இப்போ அதிகமாக கெடு பலன்களை சந்தித்து கொண்டு இருக்கக்கூடிய ராசிகளுக்கு நற்பலன்களும் நற்பலன்களை கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய ராசிகளுக்கு சற்று தடுமாற்றங்களும் தருவதுதான் இந்த வக்கர பலன். வக்கரம் பெறுவது சனி பகவான் இருக்கின்ற ராசிகளிலிருந்து கணக்கிடும்போது ஐந்தாம் இடத்தில் வக்கரம் பெற்று ஒன்பதாம் இடத்திற்கு சூரிய பகவான், ஒன்பதாம் ராசிக்கு சூரிய பகவான் வரும்போது வந்தால் வக்கர நிவர்த்தி பெறுவார்.
இந்த வக்கரத்தை உருவாக்குவது சூரிய பகவானே என்பதினால் சூரிய பகவானுக்கு வக்கரம் கிடையாது. சூரிய பகவானுக்கே வக்கரம் இல்லைன்னா ஒளி கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன், சந்திரனுக்கும் வக்கரம் கிடையாது. சூரியனையும் சந்திரனையும் கிரகண காலங்களில் பிடிப்பதால் ராகு கேதுவுக்கு வக்கரம் கிடையாது. மீதம் உள்ளது சனி, குரு, செவ்வாய், புதன், சுக்கிரன். அதிகமாக வக்கரம் என்று வந்துவிட்டாலே சனி பகவானையும் குரு பகவானையும் செவ்வாய் பகவானைத்தான் கணக்கில் ஜோதிடர்கள் எடுத்துக்கொள்வார்கள். புதனும் சுக்கிரனும் வக்கரம் பெறுவதை பெரிதளவு பேசுவதில்லை. காரணம், சூரியனுடன் இணைந்து புதனும் சுக்கிரனும் முக்கூட்டு கிரகமாக ஒவ்வொரு ராசியும் சுற்றி வந்து கொண்டே இருப்பார்கள் எப்பவுமே. என்ன ஒன்றுன்னு கேட்டிங்கன்னாக்கா, ராசிக்கு முன்னதாக ஒரு ராசி ரெண்டு ராசி, இல்லைன்னா பின்னதாக ஒரு ராசி ரெண்டு ராசி. மற்ற நேரத்தில் மூணு கிரகமும் ஒன்றா இருக்கும், ஒரு கிரகம் ஒன்றா இருக்கும், இன்னொரு ரெண்டு கிரகம் ஒன்றா இருக்க ஆரம்பிச்சிடும். அப்படி இருக்கும்போது இந்த முக்கூட்டு கிரகங்களில் வக்கரம் என்பதும் அஷ்டாங்கம் என்பதும் அவ்வப்போது நடப்பது. அதில் சூரிய பகவான் ஆட்சி அமைத்திருந்தால் புதனுக்கும் சுக்கிரனுக்கும் தோஷங்கள் ஏற்படாது. புதன் பகவான் ஆட்சி அல்லது உச்சம் பெற்றுவிட்டால் வக்கரத்தால் பெருசல பெரிதளவு பாதகம் இருக்காது. அல்லது சுக்கிர பகவான் வக்கரம் பெறும்போது சுக்கிர பகவானே வக்கரம் பெற்றாலும் புதனும் சூரியனும் ஆட்சியோ உச்சமாக பெற்றுட்டா இதுங்களுக்கு வக்கர தோஷம் அவ்வளவு இருக்காது. அதனால் இதை பற்றி பெருசாக யாரும் பேச மாட்டாங்க. மிஞ்சி இருக்கிறது சனி பகவானும் குரு பகவானும் செவ்வாய் பகவானும். சுபகிரகங்கள் வக்கரம் பெறும்போது அசுபத்தன்மை அதிகமாக மாறும். பாவ கிரகங்கள் வக்கரம் பெறும்போது ஆண்டுதோறும் நடக்கக்கூடிய ஒரு வக்கர பலன்தான் இது. வருஷம் பூரா பனிரெண்டு மாதங்களில் பனிரெண்டு ராசியை சுற்றி வருகின்ற சூரிய பகவான் வருஷத்துக்கு ஒரு முறை சனி பகவானும் வக்கரம் பெறுவார், செவ்வாய் பகவானும் வக்கரம் பெறுவார், குரு பகவானும் வக்கரம் பெறுவார். இந்த வக்கரத்தை பல கோணங்களில் பல நிலை நிலைகளில் ஒவ்வொரு ஜோதிடர்களும் கண்டறிவது உண்டு. ஆனால் ஒரு கிரகம் வக்கரம் பெறும்போது ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு ஸ்தான பலத்தை ஒவ்வொரு ராசிக்கும் தந்து கொண்டே இருக்கும். எந்த ராசியாக இருந்தாலும் சரி, நற்பலன்களை தருகின்ற அமைப்பில் அமைந்தாலும் சரி, இப்போ கெடு பலன்களை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய ராசிகளில் கடக ராசியும் இருக்கும், சிம்ம ராசியும் இருக்கும், கன்னி ராசியும் இருக்கும், தனுசு ராசியும் இருக்கும், கும்ப ராசியும் இருக்கும், மீன ராசியும் இருக்கும், மேச ராசியும் இருக்கும். இந்த ராசிகள் வந்து சனி பகவானால் பாதிப்புகளை சந்தித்து கொண்டு இருக்கக்கூடிய ராசி. இந்த ராசிகளுக்கு பாதகங்கள் குறையும். கடக ராசிக்குத்தான் அஷ்டம சனி விலகியாச்சு, இன்னுமா பாதகமாக இருக்கும்? அஷ்டம சனி விலகியாச்சு, ராகு கேதுக்களும் சரியில்லை, குரு பகவானும் சரியில்லை. இந்த நேரத்தில் சனி பகவானும் வக்கரம் பெறுவது ஒரு நாலரை மாதம் இல்லை அஞ்சு மாதம் பொறுமையாக இருக்கணும். பனிரெண்டு ராசிக்காரர்களும் ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டிங்கனாக்கா, கிரகங்கள் நற்பலன்களை தருகின்ற ஸ்தானத்தில் அமர்ந்து விட்டால் நற்பலன்களுக்கு குறைவு இருக்காது. தசாவே சரியில்லைன்னாலும் அன்றாடம் வாழ்க்கையில் பல வகையான சிக்கல்கள் இல்லாமல் இயல்பாகவே சென்று கொண்டு இருக்கும். இதே கிரகங்கள் பாதகமாக அமரும்போது நல்ல நாளில் கூட பல பிரச்சனைகளை கொடுத்து கொண்டே இருக்கும். ஆனால் நாம் செய்ய வேண்டியது, இந்த சனி பகவான் வக்கரம் பெறும்போது புதுசாக எதையும் செய்து சாதிக்கணும்னு நினைக்கக்கூடாது. நல்ல நாளிலே வந்து உங்களுக்கு வக்கரம் என்று வந்து விட்டாலே பின்னோக்கி செல்வது, பின்னோக்கி சுழல்வது என்பதுதான் அர்த்தம். இந்த காலகட்டத்தில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது. பின்னோக்கி சுழல்வதுன்றது வந்து நீங்கள் தான் அர்த்தத்தை புரிஞ்சிக்கணும். புதுசாக நாம் வந்து தொழிலை ஆரம்பிக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அது பின்னோக்கி செல்லும். வியாபாரங்களை தொடங்குறோன்னு வச்சுக்கோங்க, அது பின்னோக்கி போகும். இந்த நேரத்தில் வீடு கட்டுறதுக்கு இடம் வாங்கிறது அல்லது வீடை கட்டுவதற்குண்டான அஸ்திவாரங்களை போடுவது, வீடு கிரகப்பிரவேசம் செய்வது, திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளை செய்து முடிப்பது. இவ்வளவு சொல்கிறீங்களே, ஒருவேளை சனி பகவான் வக்கரமாக இருக்கும்போது ஒரு குழந்தையே பிறந்தால் அது பாதகமாக வந்துடுமா அப்படின்ற கேள்வி வரும். பல வருஷமாக இருக்க வீடும் இல்லாமல், இடமும் இல்லாமல், நல்ல வேலையும் இல்லாமல் இந்த நேரத்தில் கிடைக்கிது, அது வேணாம் நான் சொல்லிட முடியும் அப்படி என்கின்ற துணை கேள்வியும் கூடவே வரும். அப்படி கிடைப்பதை இந்த வக்கர காலத்தில் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அஞ்சு மாதம் பொறுத்திருந்து பொறுமையாக அனுபவத்தால் நீங்கள் பாருங்கள். வக்கரம் பெற்று இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் கிடைக்கின்ற எவ்வளோ பெரிய நன்மைகளாக இருந்தாலும், சந்தோஷமான செய்தியாக இருந்தாலும் பெரிதளவு வெற்றியோ மன நிம்மதியோ கொடுக்காது. உதாரணமாக துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் எப்பொழுதுமே நன்மையை செய்வார் என்பது ஜோதிட விதி. துலாம் ராசிக்கு மட்டுமல்ல, சுக்கிரனின் ராசிகள் என்று சொல்லக்கூடிய ரிஷபராசி, துலாம் ராசி, புதனின் ராசிகள் என்று சொல்லக்கூடிய மிதுன ராசி, கன்னி ராசி, குருவின் ராசி என்று சொல்லக்கூடிய தனுசு ராசி, மீன ராசி. இந்த ராசிகளுக்கு சனி பகவான் கெடுதலே செய்தாலும் நன்மைகளை செய்து விடுவார் என்பது ஒரு ரகசியமான விஷயம் இருக்கு. ஆனால் சனி பகவான் இந்த ராசிக்காரர்களுக்கு நன்மைகளை செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா, சொன்ன மாதிரி ரிஷபமும் துலாமும் மிதுனமும் கன்னியும் தனுசும் மீனமாக நீங்கள் ராசிக்காராக இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் அவர் நல்ல நிலையில் இருக்கணும். எனக்கு கூட தனுசு ராசி தாங்க. இது வரைக்கும் சனி பகவான் நல்லா இருந்தாலும் எதுவும் செய்கிறதில்ல, கெட்ட இடத்துக்கு வந்தாலும் நல்லது செய்கிறதில்ல. சனி பகவானை பற்றி மட்டும் நிறைய சொல்கிறீங்கன்ற கேள்வி கட்டாயமாக இருக்கும். அவர் உங்கள் சொந்த ஜாதகத்தில் யோக அதிபதியாக அமர்ந்திருக்கணும். சொந்த ஜாதகத்தில் யோக அதிபதியாக இருந்தால் கெட்ட நேரத்தில் கூட அவர் வந்து பெரிதளவு உங்களுக்கு கெடு பலன்களை தராமல் ஓரளவுக்கு கெடு பலன்களை கொடுத்துவிட்டு மாறும்போது நற்பலன்களை செய்து விடுவார். ஆகையால் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த காலகட்டத்தில் வேக வேகமாக செயல்படக்கூடாது. ஒரு கிரகம் பின்னோக்கி செல் செல்கிறது, அதாவது உங்களுக்கு யோகாதிபதி உங்கள் ராசியில் தானே உச்சம் பெறாரு. அப்படி உச்சம் பெறுகின்ற சனி பகவான் இப்பொழுது வக்கரம் பெறுவதால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் சாதாரணமான எது செய்தாலும் பெருசாக நான் இதை செய்யணும் அதை செய்யணுன்ற ஆசைகளையும் செய்தே முடிக்கணும் என்கின்ற வைராகியத்தும் விட்டு விட்டு நீங்கள் இந்த அஞ்சு மாதம் வரைக்கும் பொறுமையாக இருக்கலாம். அதுக்கப்புறம் ஏதாவது நல்லது செய்துக்கலாம். அதாவது கடவுளே செய்யாததை கூட காலமும் நேரமும் கிரக அமைப்புகளும் செய்யும் என்பது ஒரு ரகசியமான ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது இந்த நேரத்தில் போயிட்டு ஒரு சுப நிகழ்ச்சிக்காக நகை எடுக்கிறது, தங்க நகைகளை வாங்கிறது, இந்த நேரத்தில் போயிட்டு வீடு கட்டுறதுக்காக நீங்கள் அஸ்திவாரத்தை போடுவது அல்லது வீடு கிரக பிரவேசம் செய்வது. குடும்பத்தில் எவ்வளவோ பிரச்சனை இருக்கும், நாம் இதையாவது செய்யலான்ற ஒரு எண்ணங்களை நீங்கள் உருவாக்குவது, திருமணத்தை செய்வதற்கு உண்டான வழியை தேடுவது, திருமணம் செய்கிறதுக்கு உண்டான வழியை தேடுங்க. திருமணம் இந்த காலகட்டத்தில் செய்யாதீங்க. சனி பகவான் தான் யாருன்றதை வந்து ஒவ்வொரு ராசிக்காரர்களும் மெல்ல மெல்ல புரிந்து கொள்ளக்கூடிய காலங்கள் வந்து விட்டது. ஏன்னு கேட்டிங்கன்னா, சனி பகவான் கெட்டு இருக்கிறாரா உங்கள் ஜாதகத்தில் பாருங்கள். சனி பகவான் கெட்ட இடங்களில் அமர்கிறார் என்றால் வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது வழுக்கு மரம் மாதிரி மேலும் கீழுமாக மேலும் கீழுமாக எப்பவுமே உங்களுடைய வாழ்க்கை இருக்கும். சனி பகவான் அதிகப்படியாக பலமாகவும் இருக்கக்கூடாது, அதிகப்படியாக கெடு பலன்களை தருகின்ற ஸ்தானத்திலும் அமர்ந்திருக்கக்கூடாது. சொந்த ஜாதகத்தில் அவர் கெட்ட இடத்துல இருக்கிறாரா, ஒரு போராட்டமான வாழ்க்கை இருக்கும், மன நிம்மதி இருக்காது. அவர் கெட்ட இடத்தில் இருப்பதை விட சூரியனோடு சேர்ந்திருப்பது, செவ்வாயுடன் சேர்ந்திருப்பது, செவ்வாயின் பார்வையில் சப்த பார்வைன்னு சொல்லுவாங்க. சப்த பார்வைன்றது வந்து சனி பகவானுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் ஏழாவது வீடுகளில் ஒவ்வொரு ராசிகளும் அமரும்போது கடுமையான கஷ்ட நஷ்டங்களையும் துன்பங்களையும் தந்துவிடும். இந்த காலகட்டத்தில் இந்த நிலையில் ஒரு ஜாதகத்தில் இருந்தால், இப்போ செவ்வாயும் சனி பகவானும் உங்கள் ஜாதகத்தில் சேர்ந்துருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், நிலத்தால் பிரச்சனை, வண்டி வாகனத்தால் பிரச்சனை, இரத்த பந்தங்களால் பெரிய போராட்டம், சொத்தால் நல்லா இருந்த குடும்பம் கூட பிரிவதற்குண்டான வாய்ப்புகள். அது ஸ்தான பலன் ஒன்று இருக்குது. செவ்வாயும் சனியும் உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்தில் இருக்காங்களா, இல்லை இரண்டாம் ராசியில் இருக்காங்களா, மூன்றாம் ராசியில் இருக்கா, அந்த ஸ்தான பலத்தையும் சேர்த்து தான் அது அழித்து கொண்டு இருக்கும், ஒரு போராட்டமான வாழ்க்கையை கொடுத்து கொண்டு இருக்கும். சூரியனோட சேர்ந்து இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, தகப்பனாரனுடைய அன்பு பாசம் அவருடைய அரவணைப்பு உங்களுக்கு குறைந்தே காணப்படும். இதுவே பெண்கள் ஜாதகத்தில் சூரியனும் சனியும் சேர்ந்து கெடாமல் இருந்தால் அந்த பெண்ணை தன்னுடைய தகப்பன் மிகவும் உயர்ந்த ஸ்தானத்தில் வாழ வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு அந்த பெண் குழந்தையை நல்லபடியாக வளர்ப்பார். பெண் ஜாதகத்துக்கு சனியும் சூரியனும் பலம், ஆண் ஜாதகத்துக்கு சூரியனும் சனியும் பலவீனம். இப்படி பல வகையில் இதை நாம் கண்ணோக்கி பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது. ஆகையால் துலாம் ராசியான நீங்கள் இந்த சனி பகவான் வக்கரம் பெறும்போது புதிதாக எதையும் செய்ய வேணாம். அப்படி உங்களுக்கு நடக்கிற மாதிரி இருந்தால் கூட அஞ்சு மாதம் பொறுமையாக அதை கடந்து அதற்கு பிறகு நீங்கள் செய்துட்டே வரலாம். சரி, சனி பகவான் வக்கர நிவர்த்தி பெறும் காலத்தில் குரு பகவான் வக்கரம் பெற்றால் என்ன செய்வது இப்படின்ற ஒரு கேள்வி வர இல்லையா? குரு பகவான் வக்கரம் பெறுகின்ற காலமாகப்பட்டது உங்களுக்கு இயல்பாகவே இருந்தாலும் சனி பகவானுக்கு ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாற்றம் பெறுவது ஒன்றரை வருஷம் இல்லை, ஒரு வருஷம் இல்லை, ரெண்டரை வருஷம் முப்பது மாதம். குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாற்றம் பெறுவது பனிரெண்டு மாதம், ஒரு வருஷம். இந்த கிரகங்களுடைய மாத கணக்கு வருட கணக்கு தான் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் மிகவும் முக்கியமாக அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது சனி பகவான் இன்பமும் துன்பமும் தாங்க முடியாத துயர்களையும் வாழ்ந்து கெட்ட குடும்பங்களையும் வாழ்க்கையில் எது செய்தாலும் அதற்கு தடையும் தடங்கல்களையும் கொடுக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு புரியாத புதிர் கிரகம். குரு பகவானுக்கு அவர் இருக்கின்ற இடமும் அவர் இருக்கின்ற ராசியும் கெட்டதாக இருந்தாலும் பார்க்கின்ற பார்வைக்கு எப்பொழுதுமே கெடு பலன்களை தருவதில்லை. அதனால தான் குரு பகவானை பற்றி பெருசாக யாரும் பேசுகிறதே இல்லை. ஏன்னு கேட்டால் அவர் நல்லவர் இல்லையா, நல்லவங்களை பற்றி பேச மாட்டாங்க. இப்போது ஒரு சூட்சும ரகசியத்தை தெரிஞ்சுக்குங்க. ஒரு கெட்டவன் உங்களை விட்டு விலகி போகிறான்னு வச்சுக்கோங்களேன், அப்பா அவன் போயிட்டான்டா சாமின்றது மனசு சொன்னாலும் அந்த கெட்டவன் பண்ண கெட்டதெல்லாம் இருக்குது பாருங்க, அது நினச்சி நினச்சி மனம் வலிக்கும், கஷ்டப்படும்.
இதுவே ஒரு நல்லவங்க உங்களை விட்டு விலகி போயிட்டாங்கன்னாக்கா அவங்க நல்லதை தான் செய்திருப்பாங்க, அது பெருசாக பாதிக்காது. அந்த கெட்டவனுடைய பாதிப்புகள் வரும்போது மட்டும்தான் அந்த கெட்டவன் செய்த கெடு பலன்களை நினைக்கும் போது தான் நல்லவங்களை பற்றி சிறிதளவு நினைக்க சொல்லும். காரணம், நல்லவங்களாச்ச கெடுதல் பண்ணியிருக்க மாட்டாங்க. இதை தான் குரு பகவான் செய்வார். அவர் கெட்ட இடத்தில் இருந்தாலும் பார்வை பலத்திற்கு பழுதில்லைன்னு சொல்லுவாங்க. அதனால் சனி பகவான் செவ்வாய் பகவான் வக்கரம் பெற்றால் கவனமாக இருக்கணும். இந்த வக்கர காலங்களில் புதுசாக எதையும் செய்யாமல் புதிய முயற்சிகளை தவிர்த்து புதிதாக எதையாவது நாம் செய்து சாதிக்கணும் என்கின்ற ஒரு கோபத்திலோ இல்லை அவசரத்திலோ செய்யக்கூடாது. ஒரு அஞ்சு மாதம் பொறுமையாக இருந்தால் போதும். நன்மைகள் என்பது உங்களை தேடியே வரும். ஏன்னா துளாராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னாக்கா ஒரு பக்கம் கேது நல்லா இருக்கிறாரு, ராகுவும் நல்லா இருக்கிறாரு, குரு பகவானும் பலமாக இருக்கிறாரு, சனி பகவான் மட்டும்தான். அஞ்சு மாதத்தில் பெருசாக எதுவும் செய்திடாதீங்க. அமைதியும் பொறுமையும் இறை நம்பிக்கையும். சனி பகவான் வக்கரம் பெற்றிருக்கும் போது சில வக்கரம் பிடிச்சவங்க என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னாக்கா, நீங்கள் இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு தூண்டி விடுவாங்க. நீங்கள் பொறுமையாக இருக்கலாம். நல்லது நடப்பது நிதானமாக நடக்கட்டுமே, இன்னும் சிறப்பாகவும் இன்னும் பெரிதளவு வெற்றியும் கொடுக்கின்ற ஸ்தானத்தில் அமைந்துவிடும் என்கின்ற நம்பிக்கையுடன் செய்யுங்க. இந்த வக்கர காலத்தில் சனி பகவான் உங்களுக்கு நன்மைகளை செய்தாலும் கெடுதல்களை செய்தாலும் சில மாதங்கள் பொறுமையாக இருந்தால் துலாம் ராசியான உங்களுக்கு மிகவும் சிறப்பான பலன்கள் அடுத்தது காத்து கொண்டு இருக்கிறது என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.